விடுத்து தருமையா தீரத்தனி மலையிட்டாரே. விடுத்து தருமையா தீரத்தனி மலையிட்டாரே. தொலையிலே நீளம் ஏழுமலை மேலே கௌதாரி மேல நடக்குதையே. ஏழுமலை மேலே கௌதாரி மேல நடக்குதையே. விடுத்து தருமையா தீரத்தனி மலையிட்டாரே. விடுத்து தருமையா தீரத்தனி மலையிட்டாரே. தொலையிலே நீளம் வாழ்த்து உதையா. எத்தனை குத்துக்குள்ளே கந்தம்மா எத்தனை அழுகும்பா. விடுத்து தருமையா தீரத்தனி மலையிட்டாரே. தொலையிலே நீளமில் வாழ்த்து உதையா. வணக்கம் சரிங்க.
வணக்கம்மா.
நல்லா இருப்ப.
எல்லாரும் பாபா.
ஆமா,
ஆ வணக்கம்.
எங்க வணக்கம்?
வணக்கமா என்ன?
பிஞ்சு முடாங்க.
என்னது
ஒரு கேட்டு போடுது, 9 கேட்டு போடுது வரும்.
ஒரு கட்டு போடுது 9 கட்டு அப்படின்னா
ஆமாயே, இதோ ஒரு கேட்டு பாரு.
அப்படின்னா என்னப்பா சுவாமி? அப்படின்னா என்ன?
மிருதங்கார கேளு.
அப்படின்னா என்ன சுவாமி?
ஒரு கட்டினா ஒன்பது கட்டினா சொல்ல.
அப்பா ஐயா ஐயா
கண்ணே, ஒரு கட்டு போட்டு சொரப்பான், 9 கட்டு போட்டு மரம், ரெண்டு சேர்த்து அடிக்க போறாங்க. அது ரெண்டு சேர்த்து அடி, 3 அடி.
கரெக்டாக சொன்னான் பாரு.
எதுக்கு?
நீ ரெண்டுத்துல அடிக்கிறியா?
ஆமா.
நான் மூணுத்துல அடிக்குவான்.
நேத்து ரெண்டுத்துல மூணுத்துல நீங்கிறா.
அவங்க சொல்றாங்க.
யாரு சொல்றது?
அவன் 20 ரூபா நோட்டு.
ஏடுங்க
ஏய்
2 ரூபாய் 2 ரூபாய் 20 ரூபாய் போதா?
2 ரூபா 2 ரூபா நோட்டு எழுதி கொடுத்தா பாரு மாதிரி வச்சு.
ஆச்சு மூடு சொல்ல கேட்டேன்.
20 ரூபாய் போ, 2 ரூபாய்.
2 ரூபா வச்சுக்கோ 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 வச்சுக்கோ.
யாரு சொல்லுகிற?
அவன் மிருதங்கார பையன் சொல்கிறான்.
ஐயோ மூஞ்சா பாரு, மூஞ்சாத்தோம் அட்ரா மூஞ்சில
ஐயா ஏய் அப்படியே இருக்குமே.
கொலியாட்டி எடுத்து வைக்கும்.
அப்படி சொல்லு. ஐயா
மூஞ்சி பார்த்து எப்படி இருக்குது?
ஐயோ என் மூஞ்சி நல்லா இல்லைன்னா பாரு, வளகாட்ட மூஞ்சி நல்லா இருக்குதா பாரு.
மூணு கூட்டாடு வேணா சேர்ந்த மாதிரி இல்ல.
ஐயோ என் மூஞ்சியே வேணாம், வளகாட்ட மூஞ்சி மண்ணடி கொய்யா.
ஏயா வேணான்ற
கை எங்க வைக்கிறா?
ஏய் உங்க அம்மால மோசமான செவடியா பையன் நான்.
கை உடச்சிடுவேன்.
யாரு சொல்லுகிறா?
ஏய் என்ன நினைச்சீங்க?
என்னையா?
அடி உங்க அம்மாடி உங்க ஓத்தாளி. ஏய் ஏய் போச்சு பாத்தீங்கன்னா அடி உங்க அம்மால
யோ ஆமாய்யா.
யாரு உங்க அம்மாலா?
நான் இறங்குன்னு வச்சியா வெடிகால வரிகாலம் நானும் செய்ய நாலு மரக்க நெல்லு குத்து உக்காந்து
ஆமா.
எங்கிட்ட நெல் குத்துங்க?
வாங்கி
எங்க குத்துங்க?
அடிக்கிறா பாரியா.
மூஞ்சா பாரு.
என்ன
யோ பெண்களுமே மேல மேலதான், பெண்களுமே மேல மேலதான், ஆண்களுமே கீழே கீழே.
என்னதா ஐயா நல்லா கேளுங்கப்பா. நீ கேட்கக்கூடாதா? நீங்க ஆம்பளை தானையா? இந்த தேவடியா சொல்றால பொம்மாடிக்கு மேலேயா ஆம்பளை கீழாயா கேட்க தண்ணியா? அப்படி கிடையாது.
யோ
ஆம்பளைங்க மேலதான்,
பெண்கள் மேலதையா, நானே மேலே.
ஆம்பளைங்க மேலதான். எப்படியா?
யோ எங்களுக்கு மகளிர் மன்றையா
மகளிரா
மன்றம்.
டீ குத்தினா மரியாதை கேட்டு போகணும். மரியாதை சொல்றேன்.
யாயா?
மகளிர் மன்றமா?
ஆமாய்யா மாமா அக்குரு மாமா.
ஏய் ஏய்
யாரு எங்க வச்சியா?
உங்களுக்கு தான் மகளிர் மன்றம் இருக்குதா?
ஆமாய்யா.
ஆம்பளைங்க எங்களுக்கு தடிக்குது குழந்தை.
யோ
எங்களுக்கு ஒரு மன்றங்க தெரியுமா?
என்ன பண்ற?
ஒயின் ஷாப் மன்றம்.
யோ நீ போகும்போது எப்படி போவீங்க?
ஏ பாவம் மாமா மச்சான் அண்ணன் தம்பி ஜகராவ தாலி ஆட்டு பையன் என் கூடவே வருவான்.
எப்படி போவீங்க? எப்படி போவீங்க? ஒற்றுமையா போவீங்க.
கும்பலா போவான்.
ஆமாய்யா.
வரும்போது தெரியுமா ஜகராம் பாரு.
எப்படி வருவீங்க?
அப்பா அண்ணா நீங்க வருவான். அப்படியே நாங்க தனி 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 தனியா வரோம்.
ஒரு
எங்களுக்கு மண்டங்குது.
கொஞ்சமா ஒரே வகையில 4 பேர் ஒன்னா போவீங்க.
வரும்போது தனித்தனியா வருவோம்.
ரத்தகாய ரணகாயமா வருவீங்க.
ஆமா.
யோ
எங்க வந்து மகளிர் பண்றாங்க.
ஐயா நாங்க வரும்போது தனி தனி தனியா வருவோம்.
அங்க குரல் கொடுக்குறாரு பாரு.
என்னடா?
அது என்ன அது குள்ள இருக்கிற?
ஏது வந்து பாய் இங்க வாயே.
உனக்கு தாண்டா தெரியும் விளக்காட்டம். ஐயா
ஏன் அங்க பேசுங்க?
வரும்போது ரத்தகாயம் ரணகாயமா வரும்.
ரத்தம் ரணகாயமா வரீங்க.
ஆமா.
யோ உங்க கதையை விடு. இது என்ன நாடு?
அங்க தேசம்
அங்கதாத்த பருவம் தரக்கூடிய
அம்மா ஐவான் சார் வச்சு என்ன கையில சாமி.
பிஞ்சு மூடாங்க.
ஏய் அம்மாடா
அடப்பாய் உன் காலே இந்த பிரச்சனை
எம் என் கையே.
அப்படி சொல்லிய. இது என்ன நாடு?
அங்க தேசம் கண்ண மகாராஜா
ஆளக்கூடியார் அருகாமல் இருக்கிறது யாரு?
எம்மா அவர் மனைவி பொண்ணு அம்மாவா?
என்ன யோ அந்த அம்மாக்கு தாது பெண்ணையா?
போய் சொன்னானி. ஏய் மாறுபுற பொண்ணிவா? ஏய் போய் பொண்ணானி.
ஆமாயா
ஐயா யார் தெரியுமா?
ஆமா, நீ யாரு?
ஹலோ ஹலோ, என்ன சொன்ன? ஐ ஆம் லேடிஸ் ஜென்டில்மேன்.
அதுல எனக்கு லேடிஸ் ஜெட்டி அது என்ன அப்படியே என்ன
ஏய் என்ன அவனை வளகாட்டான் போய் எனக்கு
என்ன ஏன் இன்னும் நம்ம தலையை கட்டிச்சுங்கிற வாரி போடுனீங்கிறா?
என்ன
ஏ டங்க டங்கு வாரி கேட்ல இருக்கிறவன் நீ கேட்ல இருக்கிறவையா?
ஐயா இஸ் காவல். என்னதா வாய்னா நான் விட்டா தாண்டி நீ போ.
நீ உள்ள வந்ததையே நான் காட்டுவேன்.
ஏய் நான் விட்டா தாண்டி நீ உள்ள போன.
நேத்த யோ நீ உள்ள வந்ததையே நான் காட்டுவேன்.
ஏய் நான் விட்டா தாண்டி நீ போன உள்ள.
எங்க போனா? நீ உள்ள வந்ததையே நான் காட்டுவேன்.
உள்ள வந்தாதான் வணக்கம்.
நல்லாரு 4 நாள் நல்லாரு,
பல பல முறை சொன்ன.
4 நாளைக்கு நல்லாரு.
அப்புறம்
எக்காடி எடுத்த எக்காடி எட்டினா போ.
இந்த ஐவான் தாய் வச்சிருக்கிற காமிக்கிறீங்க.
ஏ யோ அந்த மாதிரி ஜாதி பெண் என்ன பேரு? சுந்தரவல்லி.
அம்மா வணக்கம்மா. வாமா.
நான் தங்க இருக்கிறேங்க, அழைத்து கொண்டு வா.
வாமா.
அம்மா பார்க்கலாம் போ.